ஹலோ உறவுகளே, உங்களுக்கு தெரியும் நான் காத்தாங்குடியிலிருந்து நைட் வியூவோட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கு டே வியூவோட சில விஷயங்களையும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய தமிழ் பெர்லின் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நண்பர்களே பாருங்கள், நான் ஆல்ரெடி போட்ட வீடியோவில் இந்த ஏரியாவை நைட் வியூவோட உங்களுக்கு காண்பிச்சிருந்தேன். நான் இப்போ டே டைமில் ரொம்ப கிளியராக தெளிவாக உங்களுக்கு பார்க்க முடியுது. பாருங்கள், அரபு நாட்டில் மாதிரி எவ்வளோ பேரிச்ச மரங்களை நடு ரோட்டில் வளர்த்து எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு பார்க்கவே ரொம்ப அழகாக அருமையாக இருக்குது. இந்த ஏரியா வந்து காத்தான்குடி டவுன். காத்தான்குடி டவுனை வந்து அரபு நாட்டை பார்க்குற மாதிரி இருக்குது. காரணம் வந்து நிறைய பேரிச்ச மரங்களை வளர்த்து நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறாங்க. நைட் வியூவும் செம்மையாக இருக்கும், டே வியூவும் நம்ம ரொம்ப நல்லா அழகாக செம்மையாக இருக்கும். சில பேரிச்ச மரங்கள் பூத்து காய்ச்சி இருக்குது. நிறைய பேரிச்ச மரங்கள் இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. நான் நினைக்கிறேன் இந்த வருஷத்துக்கு இன்னும் சீசன் வர இல்லைன்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி போட்ட வீடியோவில் நான் ஸ்டே பண்ணுறதுக்காக எடுத்த ரூமை வந்து நான் உங்களுக்கு காண்பிக்கல. அட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் இப்போ நான் அதை காண்பிக்கிறதுக்காக தான் அந்த ரூமுக்கு போய்கிட்டு இருக்கிறேன்.
காத்தாங்குடியில் இருக்கிற அல் அக்ஸா மொஸ்கோட சேர்ந்த மாதிரி இருக்கிற ஒரு ஹோட்டல் ரூமில் தான் நான் இப்போ தங்கி இருக்கிறேன். இங்கே நான் வந்த காரணம் என்னென்னு சொன்னால், நான் எம்ஏ எக்ஸாமுக்கு போட்டிருந்தேன் நான். ஸோ எனக்கு திடீர்னு மாதிரி எக்ஸாமுக்கு கால் பண்ணிட்டாங்க. அதனால தான் நான் இங்கே வந்தேன். நான் காத்தாங்குடிக்கு நான் இப்போ வந்து வெளிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், எக்ஸாமுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகியாச்சு. ஸோ இன்னும் ஒரு ஒன் ஹவரில் நான் இங்கேருந்து கிளம்பி போகணும். எக்ஸாம் வந்து எனக்கு வந்து பெட்டியில் இருக்குது. இந்த ரூமை தான் நான் இங்கே ஸ்டே பண்ணுறதுக்காக எடுத்துக்கிறேன். நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான சேஃபான ஒரு நல்ல ஒரு பிளேஸ் உண்டு. நீங்கள் இந்த இடத்துல வந்தீங்கன்னா தங்கி கொள்ளலாம். இந்த இடத்த காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அந்த இடத்த நான் ஒழுங்கா காட்டுறேன். இந்த பாருங்கள், இதுதான் ரூம். ரூம் வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஏசி போட்டிருக்கிறாங்க. அதிகமான எக்ஸ்பென்சிவ் எல்லாம் இல்லை. டூ தௌசண்ட் பர் நைட்டுக்கு. ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. T V, dressing table, cupboard, bathroom எல்லாம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு ஓகே இருக்குமென்னு நினைக்கிறேன். இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ரூமை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பாத்ரூம்லாம் ஓகே தான் இருக்குது. நல்ல க்ளீன் நீட்.
எக்ஸாம்லாம் முடிச்சு வாரத்துக்கு ஈவினிங் ரொம்ப லேட் ஆகிட்டு வந்ததும் கூலாக ஃப்ரூட் சலாத் ஐஸ்கிரீம் வாங்கி நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் சாப்பிட்டோம். இந்த ஏரியா வந்து எனக்கு தெரியாது, பட் இங்கே காத்தான்குடியில் எந்த ஏரியாவுக்கு போனாலும் விரும்புகிற சாப்பாட்டை எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இந்த வீடியோவை நான் முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி. எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் எங்களுடைய தமிழ் பெர்லினி என்ற சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.